அலோ கேப்ஸ் பாவனையாளர்களே அலோ கேப்ஸ் குழுவினரால் உங்களுக்கு மெகா போனஸ் ஒன்று வழங்கப்படுகிறது முதல் ஐம்பது சாரதிகளுக்கும் டென்டாண்ட்ரோ அடிப்படையிலான மெகா ஓஃபர் வழங்கப்படுகிறது அதுவும் ரெண்டாம் மாதம் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மட்டும்தான் இந்த சலுகை வழங்கப்படுகிறது எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இந்த அலோ கேப்ஸை பயன்படுத்திக்கிறோம் அவ்வளோ சீக்கிரம் இந்த சலுகையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அரசியலாங்க யாழ் போதன வைத்தியசாலைக்களை தலைவர் இன்று நாடளாவிய ரீதியில் வந்து எங்களோட சங்கம் வந்து ஒரு போராட்டத்தை வந்து மேற்கொண்டு இருக்கிறோம் கடந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து அறிவிக்கப்பட்டுள்ள நடைமுறைகளின்படி சாதியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு அளவு வந்து குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் ஓடி ரேட் சாரி பிஹெச் மற்றும் டே ஆஃப் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டிருப்பதாகவும் அத்துடன் எமது பதவியுறவு காலையில் வந்து நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது இது வந்து சுகாதார ஊழியர்களை முழுமையாக பாதிக்கின்ற செயற்பாடாக காணப்படுகிறது அந்த வகையில் தாதியர்கள் வந்து மிகவும் வேலைப்பளு மத்தியில் இரவு பகல் பார்க்காமல் வேலை செய்து வருகிறார்கள் அவர்களுக்கான இவ்வாறு இழக்கப்படுகின்ற அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பின் முகமாக அகில இலங்கை ரீதியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் நாங்கள் இப்போது பொதுநகத்தியசாலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் நன்றி தொழில் ஹெதி ඩේෝ සහ අමතර දීමනා විශාල ලෙස කක්්පාදු කරතිබෙනවා ඉතින් ඒ කප්පාදු කිරීම තුළ අපට ඇත්තේ ප්‍රශ්නනාර්ථයක් ඉතින් අපි අද යාාපනයේ ශික්‍ෂණ රෝහලේ හෙද කාර්මණ්ඩලය වශයෙන් රෝහලේ වැඩකටයුතු වලට කිරම බාධාවක් නොවන පරිදි පැය භාගක කාලයක් මෙසේ විරුදධාව දක්වන බොෝමසාමකාම විදිහයටට අපි බලාපොරොත්වෙනවා මේකට කඩිනමින් විසඳමක් අප වෙතට ලැබේ කියලා. ඉතින් ඒ බලාපොරොත්තුවත් එක්ක අපි මේ සටන දිගටම කරගෙන යන්න බලාපොත්තුව ස්තුතියිගෙන. அந்த மடிதில் வந்து அரசாங்கம் இது சம்மந்தமாக கலந்தாலும் சித்தி ஒரு முடிவு தர ஆட்டிக்கு நாளரவை பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் அது வந்து தாய்ச்சங்கத்தின் ஏற்பாட்டில் எங்களுக்கு அறிவிக்கப்படும் போது அது முன்னரே அறிவிக்கப்பட்டு செய்யப்படும் குறைகள் வந்து ஓட்டி ரேட் வந்து குறைக்கப்பட்டிருக்குது கடந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து ஒன்றுங்கள் நூற்றி அறுபதாக பிரிக்கப்பட்டு தந்த ஓட்டி ரேட் வந்து ஒன்றுங்கள் இருநூறு ஆக குறைக்கப்பட்டிருக்குது அந்நேரம் டே ஆஃப் மற்றும் பிஹெச் பேமெண்ட்கள் வந்து ஒன்றுங்கள் இருபதாக வழங்கப்பட்டது இப்போ ஒன்றுங்கள் முப்பதாக பிரிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்குது அதோட பதவி உயர்வு காலம் வந்து கிரேட் த்ரீலேருந்து கிரேட் டூவுக்கு ஐந்து வருடங்களும் கிரேட் டூவிலேருந்து கிரேட் ஒன்னுக்கு பத்து வருடங்கள் ஐந்து ஏழு வருடங்களும் இருந்தது தற்போது பத்து மற்றும் பதினோரு வருடங்களாக டோட்டலாக இருபத்தோரு வருடங்கள் செல்லுது ஒரு நர்சிங் ஆஃபீஸர் கிரேட் ஒன்றுக்கு போகிறது சம்பளம் அதிகரிக்கப்பட்டமாக இருக்குது ஆனால் வெளிப்படையாக பார்க்கொள்ள சம்பளம் அதிகரிக்கப்பட்ட இருக்குது ஆனால் உள்ளாள பாக சம்பளம் குறைக்கப்பட்ட மாதிரி தான் இருக்குது